வணக்கம் முருக பக்தர்களே. இன்றைய கட்டுரையில் முருகப் பெருமானின் வழிபாடு நமக்கு எவ்வாறு துணையாக இருக்கும், குறிப்பாக எதிரிகளையும் தீய சக்திகளையும் விரட்டும் குமாரஸ்தவம் பற்றி பார்ப்போம். முருகப் பெருமானின் அருள். பொதுவாகவே கெட்ட சக்திகள் நம்மிடம் நெருங்காமல் இருக்க வேண்டும் என்றால் முருகப்பெருமானின் வழிபாடு நமக்கு துணையாக நிற்கும். முருகப்பெருமானின் கையில் இருக்கும் வேல் நம் வீட்டில் இருந்தால் எந்த துஷ்ட சக்திகளும் நம் வாசல் படிக்கு உள்ளே நுழையவே முடியாது. அம்பாளின் கையால் முருகப்பெருமானுக்கு கொடுக்கப்பட்ட இந்த வேலுக்கு அப்படி ஒரு அபரிமிதமான சக்தி. எதிரிகளை துவம்சம் செய்யக்கூடிய சக்தி கொண்ட வேல்முருகனை எவர் வீட்டில் தினந்தோறும் வழிபட்டு வருகிறார்களோ அவர்கள் வீட்டில் சந்தோஷத்திற்கு குறைவிருக்காது. இது நாம் எல்லோரும் அறிந்த ஒரு விஷயம்தான். குமாரஸ்தவம். இது தவிர நமக்கு வாழ்க்கையில் எதிரிகளால் நிறைய பிரச்சனை, எதிரிகளால் ஏவிவிடப்படும் எதிர்மறை ஆற்றலின் மூலம் நிறைய பிரச்சனை வந்து கொண்டே உள்ளது. செய்வினை வைத்து விட்டார்கள். துர்ச்சக்திகள் மூலம் வீட்டில் தீராத கஷ்டம் வருகிறது. இப்படிப்பட்ட பிரச்சனைகளை எல்லாம் அடித்து விரட்ட நாம் செய்ய வேண்டிய ஒரு சுலபமான வழிபாட்டு முறையைப் பற்றித்தான் இன்று நான் தெரிந்து கொள்ளப் போகின்றோம். ஸ்ரீமத் pamban குமரகுருதாச சுவாமிகள் அருளிய குமாரஸ்தவம் பாடல் வரிகளை நம்முடைய வீட்டில் தினம்தோறும் படித்து வந்தால் நம் வீட்டை எந்த கெட்ட சக்தியாலும் எதுவும் செய்ய முடியாது. எதிரிகள் நம் பக்கம் தலை வைத்து கூட படுக்க மாட்டார்கள். எதிரிகளால் ஏவி விடப்படும் எதிர்மறை ஆற்றலினால் நமக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. எதிர்ப்புகளையும் எதிரிகளையும் அடித்து துவம்சம் செய்யக்கூடிய குமாரஸ்தவம் பாடல் வரிகள் உங்களுக்காக இதோ. ஓம் சண்முக பதையே நமோ நமஹ. ஓம் சன்மத பதையே நமோ நமஹ. ஓம் சத்க்ரீவ பதையே நமோ நமஹ. ஓம் சத்க்ரீட பதையே நமோ நமஹ. ஓம் சத்கோண பதையே நமோ நமஹ. ஓம் சத்கோஷ பதையே நமோ நமஹ. ஓம் நவநிதி பதையே நமோ நமஹ. ஓம் சுபநிதி பதையே நமோ நமஹ. ஓம் நரபதி பதையே நமோ நமஹ. ஓம் சுரபதி பதையே நமோ நமஹ. ஓம் நடச்சிவ பதையே நமோ நமஹ. ஓம் ஷடக்ஷர பதையே நமோ நமஹ. ஓம் கவிராஜ பதையே நமோ நமஹ. ஓம் தபராஜ பதையே நமோ நமஹ. ஓம் இகபர பதையே நமோ நமஹ. ஓம் புகழ்முனி பதையே நமோ நமஹ. ஓம் ஜெய ஜெய பதையே நமோ நமஹ. ஓம் நயனய பதையே நமோ நமஹ. ஓம் மஞ்சுள பதையே நமோ நமஹ. ஓம் குஜ் சரி பதையே நமோ நமஹ. ஓம் வல்லி பதையே நமோ நமஹ. ஓம் மல்ல பதையே நமோ நமஹ. ஓம் அஸ்திர பதையே நமோ நமஹ. ஓம் சஸ்திர பதையே நமோ நமஹ. ஓம் சஸ்தி பதையே நமோ நமஹ. ஓம் இஸ்தி பதையே நமோ நமஹ. ஓம் அபேத பதையே நமோ நமஹ. ஓம் சுபோத பதையே நமோ நமஹ. ஓம் வியூத பதையே நமோ நமஹ. ஓம் மயூர பதையே நமோ நமஹ. ஓம் பூத பதையே நமோ நமஹ. ஓம் வேத பதையே நமோ நமஹ. ஓம் புராண பதையே நமோ நமஹ. ஓம் பிராண பதையே நமோ நமஹ. ஓம் பக்த பதையே நமோ நமஹ. ஓம் முக்த பதையே நமோ நமஹ. ஓம் அகார பதையே நமோ நமஹ. ஓம் உகார பதையே நமோ நமஹ. ஓம் மகார பதையே நமோ நமஹ. ஓம் விகாச பதையே நமோ நமஹ. ஓம் ஆதி பதையே நமோ நமஹ.
ஓம் பூதி பதயே நமோ நமஹ. ஓம் அமார பதயே நமோ நமஹ. ஓம் குமார பதயே நமோ நமஹ. குமாரஸ்தவம் பாடல் வரிகள். பயன்கள். தினமும் குமாரஸ்தவம் பாடல் வரிகளை வாசிப்பதன் மூலம் நம் வீட்டில் எந்த கெட்ட சக்தியும் நுழைய முடியாது. எதிரிகள் நம்மை நெருங்க முடியாது. எதிர்மறை ஆற்றல்கள் நம்மை பாதிக்க முடியாது. மன தைரியம் அதிகரிக்கும். வாழ்க்கையில் வரக்கூடிய கஷ்டங்களை எதிர்கொள்ளும் துணிச்சல் கிடைக்கும். நம்ப முடியாத அளவிற்கு நல்ல மாற்றங்கள் வாழ்வில் நிகழும். குறிப்பு: தினமும் காலையில் எழுந்து சுத்தமாக குளித்துவிட்டு பூஜை அறையில் முருகப்பெருமானின் திருவுருவ படத்திற்கு முன்பு ஒரு தீபம் ஏற்றி வைத்துவிட்டு மனதார இந்த வரிகளை பார்த்து வாயார ஓத வேண்டும்.